முருங்கைக்கீரை கையில் வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்க்குறீங்களா? சமையல் வீடியோ, ஐயோ இவ போடுற சமையல் வீடியோ நம்ம எப்படிரா பார்க்குறது அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த முருங்கைக்கீரையில் நிறைய பேர் வந்து ஐயோ பொரியல் பண்ணியிருப்பாங்க, குழம்பு வச்சுருப்பாங்க, சாம்பாருக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்கு இல்லையா? இந்த முருங்கைக்கீரையை வச்சு இன்றைக்கி நான் ஒன்று ட்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் உண்மையாக செஞ்சதில்லை. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க சொல்லி தான் அதை நான் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு கிடச்சிருக்க பியூர் கீ கண்டிப்பாக ஐம்பது எம்எல்க்கு மேலே தான் இருக்கும். டென் டேஸ் எடுத்து வச்சதுக்கே எனக்கு இவ்வளோ தான் கிடச்சி.
ஆதிரை, இன்னைக்கு உங்க அம்மா என்ன பண்ண போறாங்க?
அம்மா
நெய்
என்னது?
நே பண்ண பழம்.
சரி, இது
நம்ம வீட்டில் இப்போல்லாம் டெய்லி பசும்பால் தான் வாங்குகிறோம். ஆதிரை வளர ஆரம்பித்ததுலேருந்தே பசும்பால் தான் வாங்கிட்டு இருக்கோம். பசும்பால் டெய்லி ஒரு லிட்டர் வாங்கும் பொழுது பசும்பால்லேருந்து ஏடெல்லாம் கலெக்ட் பண்ணி வைங்க, அதில் வந்து நீங்கள் பட்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நெய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. பட் நான் இது வரைக்கும் அதை நான் யோசிச்சதும் இல்லை, ட்ரை பண்ணதும் இல்லை. ரொம்ப நாள் நான் வந்து பாலை வந்து அப்படியே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக ஒரு பாஸ்ட் டென் டேஸ்க்கு பால் ஏடை வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பால் காய்ச்சும் போது மேலே இருக்கும் இல்லைங்களா, அந்த ஏடெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சது தான் இந்த பவுலு. இந்த பவுல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ குழ குழன்னு க்ரீஸியாக இருக்குது, தெரியுதுங்களா? நார்மலாகவே பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கு அப்புறம் மேலே வந்து ஏடு அவ்வளோ வந்து சாலிடாக இருந்தது, திக்காக இருந்தது. அதுதான் தனியாக செப்பரேட்டாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்கான கடாயில் போடணுமா, நான்ஸ்டிக்கில் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுவும் எனக்கு தெரியல. ஸோ பெரிய கடாய் இல்லாமல் சின்ன சைஸில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் இதை ரெண்டுமே நம்ம போட்டுட்டு அது கூடக்க கொஞ்சம் முருங்கைக்கீரை போடணும்னு சொன்னாங்க. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிம்மில் வச்சு கலரி விட்டுட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா இது சம்டைம்ஸ் பொங்கி வருமா. நிறைய பேர் வந்து அந்த பால் ஏடை எடுத்து வச்சு மிக்சியில் நல்லா போட்டு அடித்து அதை வந்து மிக்சியில் ரன் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஐஸ் வாட்டர் ஊற்றி அதை மேலே கொண்டு வராங்க பட்டரை செப்பரேட்டாக. பட் நான் அந்த மாதிரிலாம் செய்யலை. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணலான் இருக்கேன். கையே க்ரீஸி ஆயிடுச்சு, ஸ்மெல்லு தான்.
வாசனை வருது, நெய் வாசனை வருது, வருதான் வேறு.
பாட்டி சொன்னாங்க, இலையை உருவி உருவி போட்டுருமா, ஒரு ஒரு இலையா போடு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னொரு பாட்டி என்ன சொன்னாங்க, இலையா போடாத குச்சி குச்சா போடு, எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு. ஸோ அதை மாதிரி ட்ரை பண்றேன், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கலரி விட்டுட்டே இருக்க சொன்னாங்க. ஏய், இன்னமும் கட்டி அப்படியே இருக்கு. இங்க பாருங்க பட்டர். நிறைய பேர் நிறைய வீடியோஸ் பார்த்தேன் நானும். அந்த கீ கீ வந்து ரெடி பண்றதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பால் ஏடு எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து மிக்சியில போட்டு நல்லா வந்து ரன் பண்றாங்க. மிக்சியில நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் அது கூட ஐஸ் வாட்டர் போட்டு நல்லா இன்னொரு வாட்டி ரன் பண்றாங்க. நல்லா அது ஓட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டர் ஃபுல்லாக பால் ஏடு ஃபுல்லாக மேலே வந்துடுது. அதை பிழிஞ்சு எடுத்து உருண்டை உருண்டையாக எடுத்து அதுக்கப்புறம் கடாயில் போட்டு பண்ணுறாங்க. பட் நான் அந்த மாதிரி செய்யலை. என்னோட கை பதத்துக்கு பட்டர் செப்பரேட்டாகவே கிடச்சிது எனக்கு, அதனால் அப்படியே போட்டிருக்கேன். எனக்கு ஒரு டவுட், இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் சொல்லுவாங்கல்ல, மணல் மணலா ருசியா அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வருமா?
ம். வித்தியாசம் வித்தியாசமா. கண்டிப்பா.
வாசனையா இருக்குமா?
நானும் அதுக்கு தான் காத்துன்னுக்கிறேன்.
தெரியாம நான் இத்தனை நாள் பால் அப்படியே யூஸ் பண்ணிட்டேன்.
இதான் வந்து மதிப்பு கூட்டுதல்னு சொல்லுவாங்க.
அப்படிங்களா?
ம். பிஸ்னஸ்ல.
இந்த வீடியோ நான் எடுக்கும்போது என்னோட ஹஸ்பண்ட் என்ன கலாய்ச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? என்ன கீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறியா, ரொம்ப அதிகமாக வந்து பேசி வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டார். ஏன் ஸ்டார்ட் பண்ணிட்டா போச்சு, உங்களுக்கு யாருக்குன்னா இந்த மாதிரி பியூர் மா பசும்பாலில் தண்ணியே மிக்ஸ் பண்ணாத பாலில் இருந்து எடுக்கப்பட்ட பாலாடையில் ரெடி பண்ணுற கீ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தென் வித்தவுட் ஷிப்பிங் ப்ரைஸ் இல்லாமல் உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறேன். என்னங்க?
கண்டிப்பா.
ஓகேங்க. உங்களுக்கு கீ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நானே செஞ்சு உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறேன். எடுத்து வச்சு அந்த ஏடுலேருந்து ஃபில்டர் பண்ணி வச்சதை வந்து நான் அந்த முருங்கை இலை போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணேன் இல்லைங்களா, அதில் கொதிச்சு கிடைச்சதை நல்லாவே வந்து ஒரு டூ டைம்ஸ் ஃபில்டர் பண்ணேன். ஏன்னா அதில் ஏடும் இருக்குது, சில அந்த இலையிலேருந்து அந்த குச்சியெல்லாம் இருந்தது இல்லைங்களா, நல்லாவே டூ டைம்ஸ் ஃபில்டர் பண்ணி எனக்கு கிடச்சிருக்க பியூர் கீ கண்டிப்பாக ஐம்பது எம்எல்க்கு மேலே தான் இருக்கும். டென் டேஸ் எடுத்து வச்சதுக்கே எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இன்னும் நான் நிறைய நாள் சேவ் பண்ணால் நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பியூர் கீ வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.